சாக்பீஸால் அப்பா காற்று போட்டிருக்காங்களா, இது மேலே மண்ணை வச்சு அப்படியே திட்டாணி செய்ய வேண்டியதுதான். திண்ணை மாதிரி தான் அது, ஒரு சின்ன திண்ணை. என்னப்பா திட்டாணி செய்கிறதே இப்போ நிறைய பேர் விட்டுட்டாங்க கிராமப்புறங்கள்லேயே. டவுனில் கூட மாடி இருக்குன்னு மாடியில் கும்பிட்றாங்க. ஆனால் கிராமத்துலேயே இப்போ இது போல் திட்டாணிலாம் யாரும் போடுறதில்ல. போடுறதில்லைன்னா விரும்புறதில்ல.
தை பொங்கலுக்கு போடுற திட்டாணி வந்து அப்போல்லாம் சித்திரை மாதமும் சித்திரை பொங்கலுக்கும் படைக்காது.
அது வரையும் வச்சுருக்கிறது.
அது வரலையும் அப்படியே ஆடு மாடு இடிக்காமல் போகாமல் பத்திரமா வச்சுருக்கிறது. திட்டாணிலாம் போட்டாச்சு. நம்மக்கிட்ட மண் இருந்துன்னு சொல்லி திட்டாணி போட்டு முடிச்சாச்சு.
ஆமாம்,
ஆனால் திட்டாணியில் வச்சு படைக்கிறது கரும்பு, வாழைப்பழம், தேங்காய், சாமான் வாங்கணும்ல.
அது பார்த்துக்கலாம்,
அதுக்கு தான் யார்கிட்ட கடன் வாங்கன்னு தெரியல.
அது பார்த்துக்கலாம். ஸோ
பார்த்துக்கலாம். நான்லாம் பார்க்குறேன், நீ நான் பார்க்க போகிறேன். அங்கே தான் போகணும். அப்படின்னா
ஹாய் எல்லாருக்கும் வணக்கம்.
நான் என்ன நினச்சிட்றேன்.
பொங்கல் வரப்போகுது இல்லையா, அதுக்கு வந்து திட்டாணி போடுவோம் மண்ணால்.
இதுலேருந்து கேட்கணும்
ஒரு வாரத்துக்கு முன்னாடியே இல்லாட்டி 5-6 நாளைக்கு முன்னாடியே.
மாடு என்ன பிடிச்சாலும் போட்டு
அது இன்றைக்கி நாங்கள் போட போகிறோம்.
அப்போனா நான் போட்டுன்னு போகிறேன்.
அப்பாவும் அம்மாவும் பிளான் பண்ணுறாங்க எங்கே போடலான்னு சாக் பீஸை வச்சு.
அதுக்கெல்லாம்
கொஞ்ச நேரம் கழித்து இப்போ நம்ம ஆரம்பிச்சிடுவோம். பாப்பா எங்கே பிளானு
இன்னும் இடம் செலக்ட் பண்ணிகிட்டு இருக்கேன்.
செலெக்ஷன் பண்ணிகிட்ருக்கியா?
வீட்டை போட்டால் அங்கே அலசிட்டா தண்ணி வந்து கரைஞ்சி போகும்.
ஆ, வேறு எங்கே போடுறது?
கூடு அலசிட்டா அங்கே போட்டால் தண்ணி போகாது.
அந்த இடத்துல போடலாமா இந்த இடத்துல போடலாமான்னு ரெண்டு இடத்துலையும் மார்க் பண்ணி வச்சுருக்கீங்க.
நான் ஆலோசனை பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
டக்குன்னு முடிவு பண்ணு.
இல்லைடா, ஊடு அலசிட்டா அந்த தண்ணி இங்கே வந்து இதில் கரைஞ்சிடும். அதனால் அந்த பக்கம் போட்டுருவோம்.
நான் அதான் காலையிலே சொன்னேன் அங்கே போடலான்னு.
ஆனால் அங்கே மாடு ஓட்ட இருந்தாலும் மிதிக்காததெல்லாம் மாட்டை பார்த்துக்கணும்.
மிதிக்காத பார்த்து. ஸோ இப்போ வந்து ஃபைனலாக நாங்கள் எங்கே ஆரம்பிச்சிருக்கோம்னா, வாசல் படிக்கு வந்து ரைட் சைடில் இங்கே. என்னப்பா
இந்த பக்கம் ரைட் சைடு.
அதுவா? இந்த சைடு தான் அப்பா ஃபைனலாக சூஸ் பண்ணியிருக்காங்க.
இது மார்க்கெட் போட்டிருக்கேன் பாரு.
அதில் வந்து இப்போ போட்டிருக்க, இப்போ சாக் பீஸால் அப்பா காற்று போட்டிருக்காங்களா, இது மேலே மண்ணை வச்சு அப்படியே திட்டாணி செய்ய வேண்டியதுதான். திண்ணை மாதிரி தான் அது, ஒரு சின்ன திண்ணை. என்னப்பா
தை பொங்கலுக்கு வந்து எப்போ வந்து மண்ணால் திட்டாணி போடுறது. திட்டாணி போட்டு அதில் தான் படசை போட்டு படைக்கணும். அதுக்கு மண் எடுக்க போகிறோம் இப்போ.
நாங்கள் மண் எடுக்க போயிட்டு வரோம். மண் ரொம்ப தூரம்லாம் இல்லை, ஏற்கனவே நாங்கள் கொட்டாய்க்கு மண் அடித்தோம்.
பக்கம்தான்.
அதுலேருந்து தான் நாங்கள் இப்போ மண் எடுத்துகிட்டு வர போகிறோம். எடுத்துகிட்டு வந்து பிசைஞ்சி அதை திட்டாணி போடணும். மண்வெட்டி எங்கே இருக்கு? எடுத்துகிட்டு வா. இந்த செம்மண்ணில் எடுத்து தான் இந்த தடவை நாங்கள் போட போகிறோம். நம்ம வீட்டு மாடுங்களை பாருங்கள்.
மண்ணு கெட்டியான மாரி போயிடுச்சு. அப்படியே ரொம்ப கட்டியான மாரி இருக்கு.
அதான் ஈரமண்ணா கொண்டு
ஒரு கூட போதுமாப்பா? 2 கூட வேணுமா?
மூணு கூட வேணும்.
3 கூடையா?
மிச்சம் மிச்சம் மண் தான்.
மொத்தம் 3 கூட மண் போதும்னு சொல்லிட்டாரு அப்பா. ஏற்கனவே 2 போயாச்சு, இது லாஸ்ட்டு கூட. இதோட 3வது கூட முடியுது. அவ்வளோதானப்பா?
அவ்வளோதான். திட்டாணிக்கு தேவையான மண் கொண்டாந்தாச்சு. இதில் கொஞ்சம் லைட்டாக மணல் கலந்துக்கணும்.
மணலா? யா
இல்லைன்னா வெடிச்சு போவோம் பழ மலமாக.
சரி சரி.
வெடிக்காமல் இருக்கிறதுக்கு கொஞ்சோண்டு மண்ணில் கொஞ்சம் சேர்த்துக்கணும்.
ம். மணல் ரொம்ப தூரம் இல்லை, மணல் பக்கத்துலேயே தான் இருக்குது.
போதும், அரைக்கூடயே போதும்.
அவ்வளோ போதும்.
தண்ணி ஊற்றணும்.
தண்ணி ஏன்ப்பா தெளிக்கிற?
மண் பிடிக்கணும்னு கேளு.
ஓ, மண்.
ஈரெல்லாம் அப்படியே ஏற எடுத்து வந்துடுது.
சரி சரி, மண் பிடிக்கணுங்கிறதுக்காக அப்பா அதில் தண்ணி தெளிக்கிறாரு. கோட்டை அழைச்சி விடாத.
அதெல்லாம் தெரியும்.
அப்படியே இந்த இது ஃபுல்லாக இப்படி வந்து இப்படி போடணும். மண் பத்துமாப்பா?
ம்.
இதான் வாசல். என்ன வாசல் பகுதி. எப்போதுமே வந்து பார்த்திங்கன்னா இது போல் திட்டாணி செஞ்சு அது மேலே வந்து கோலம்லாம் போட்டு அதுக்கப்புறம் வாழை இலையெல்லாம் வச்சு படைக்கிறது தான் வழக்கம் பொங்கலுக்கு. ஆனால் இப்போல்லாம் அப்படி யாரும் பண்ணுறது இல்லை. எல்லோரும் அப்படியே சும்மா கோலம் விட்டு, சும்மா நார்மலாக ஒரு கோலம் விட்டு அது மேலே பானை கீனை எல்லாம் வச்சு படைச்சிட்றாங்க. இந்த திட்டாணி செய்கிறதே இப்போ நிறைய பேர் விட்டுட்டாங்க கிராமப்புறங்கள்லேயே. டவுனில் கூட மாடி இருக்குன்னு மாடியில் கும்பிட்றாங்க. ஆனால் கிராமத்துலேயே இப்போ இது போல் திட்டாணிலாம் யாரும் போடுறதில்ல. போடுறதில்லன்னா விரும்புறதில்ல.
கரெக்டாக வச்சுக்கோ.
அதை எப்பா இங்கே பாரு, வாசல் வந்து சென்டராக இல்லை, நல்லா ஓரமாக போகுது.
ஆ ஆ வரேன் வரேன், அளந்து பார்த்து கரெக்டாக வச்சிடும்.
அதை சரி பண்ணணும்.
சரி பண்ணிடலாம். போய் கொஞ்சோண்டு தண்ணி கொண்டுடா குடிக்க.
ஆ,
குடிக்க கொஞ்சம் தண்ணி கொண்டு.
தண்ணி வேணுமா?
ஆ
இந்தா எடுத்துகிட்டு வர. இந்தா தண்ணி.
சரி, வாசப்படி சென்றாக்கா பாரு.
ம், இந்தா பார்க்குறேன். ஆ, ஓரளவு கரெக்டாக தான் இருக்குது. இதுவே போதும், சென்டராக தான் இருக்குது. ஆ, கொத்தனாரெலாம் மிஞ்சிடுவியாட்டுக்க நீ.
என்ன கண்ணா பின்னான்னு போட்டால் போகிறவங்க நாலு பேர் பைத்தியம் இருக்கும். திட்டாணி பார்த்து கூப்பிடணும். அது நம்ம எனக்கு கொஞ்சம் திட்டாணி போட்டு விடுவாங்க.
கூப்பிடுவாங்க, பார்த்தாலே கூப்பிடுவாங்க, சூப்பராக போடுறீங்கன்னு. என் வீட்டுக்கு பக்கத்துலேயே இது மாட்டு கொட்டாய்க்காக வாங்கியிருந்தோம் அந்த மண். அந்த மண்ணுலேருந்து எடுத்து போட்டுட்ருக்கோம். பொங்கல் திட்டாணி போட்டாலே பொங்கல் வந்துடுச்சுன்னு அர்த்தம். அப்போல்லாம் ஜாலியாக இருக்கும். அப்பா வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக போட்டு முடிச்சிட்டாரு திட்டாணி. பார்க்கவே வேறு லெவலில் இருக்குப்பா,
நல்லா இருக்கா?
நல்லா இருக்குது.
இப்போ வரைக்கும் அவ்வளோதான்.
ஆ
காஞ்ச பிறகு அம்மா சாணியை போட்டு நல்லா மொழிவிடும். அப்புறம் பாரு இன்னும் நல்லா அருமையாக சூப்பராக தெரியும்.
ஆ, இது காய நாளைக்கு ஆகுமா?
ஆ நாளைக்கு தான் மொழிக்கிறது.
சரி சரி, சூப்பராக இருக்கு. ஆனால்
தொலை தொலைலாம் இல்லை, நான் இந்த மாதிரி தொலை தொலைன்னு வச்சுக்கிறேன்.
<laughs> அம்மா வந்து பார்த்திங்கன்னா ஃபைனலாக ஒரு குறையை கண்டுபிடிச்சிட்டாங்க. அதை அப்பா நிறைவேற்றி கொண்டிருக்கிறார். என்னன்னா, அந்த பிள்ளையார் வைக்கிறதுக்கு எருமை மாட்டு சாணியால்
அதெல்லாம் திட்டாணி அப்போ வந்து நாளைக்கு சாணியால் பிள்ளையா பிடிச்சி இது மாதிரி வச்சுக்கலாம்னு பார்த்தேன். இது மாதிரி மோடை வச்சு அந்த மோடை மேலே தான் அந்த பிள்ளையார் வைக்கணுமா?
அம்மா மோடை வைக்க சொல்லுது, பிள்ளையார் வைக்கணும். ஆமாம், அம்மா வந்து அது பாட்டுக்கு அது வந்து ஒரு குறையை கண்டுபிடிச்சிருச்சு.
பிள்ளையார் இரு வரேன், சென்டரில் இருக்கான்னு பாரு. ஆமாம் ஆமாம், சும்மா இருக்க விடாதுல.
<laughs>
திட்டாணி மேலே மேடை,
ஆமாம், இது மேலே வந்து நம்ம சாணத்தால் பிள்ளையார் பிடிச்சி வைப்போங்க. அது அப்பா வந்து வைக்க மறந்துட்டார். அம்மா வந்து பார்த்துட்டு என்ன இதை நீங்கள் வைக்கவே இல்லைன்னு சொன்ன பிறகு மறுபடியும் அப்பா செஞ்சிட்ருக்கு.
அவ்வளோதான்,
அவ்வளோதான் மாடை, சின்ன மாடை.
ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
அதில் வந்து பார்த்திங்கன்னா அதில் வந்து மாட்டு சாணம் இருக்கும். அப்புறம் அருகம்புல் அதில் சொருகி வச்சுருவோம். அப்புறம் வந்து இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு வாழை இலை, 2 3 வாழை இலையில பொங்கல், சக்கரை பொங்கல் எல்லாத்தையும் வச்சுட்டு சைடில் கரும்பு நிற்க வச்சுட்டு கொண்டாடுவோம். திட்டானியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சிறப்பாக போட்டு முடிச்சாச்சு. எப்பா இங்கே வாயப்பா, சொல்லுப்பா, திட்டானிலாம் போட்டாச்சு.
திட்டான்லாம் போட்டாச்சு. நம்மக்கிட்ட மண் இருந்துன்னு சொல்லி திட்டாணி போட்டு முடிச்சாச்சு.
ஆமாம்,
ஆனால் திட்டானில் வச்சு படைக்கிறதுக்கு கரும்பு, வாழைப்பழம், தேங்காய், சாமான் வாங்கணும்ல.
அது பார்த்துக்கலாம்,
அதுக்கு தான் யார்கிட்ட கடன் வாங்கன்னு தெரியல.
அது பார்த்துக்கலாம். ஸோ
பார்த்துக்க வேணாம், நான்லாம் பார்க்குறேன், நீ நான் பார்க்க போகிறேன். சாமி கும்பிட்ற நேரத்துக்கு வருவாத்த சாப்பிட்லாமா, நேரம் ஆச்சு, அந்த வீட்டெலாம் சாமி கும்பிட்டாச்சு, நம்ம வீட்டு இன்னும் கும்பிடல அப்படின்ட்டு வருவேன்.
அவ்வளோதாங்க. எப்போதுமே வருஷம் வருஷம் இப்படி தான் திட்டாணி போட்டு கும்பிடுவோம். இந்த வழக்கம்லாம் வந்து உங்கள் ஊர்லேயும் இருக்குது, நாங்களும் இப்போ பண்ணுறோம் அப்படின்னா அதுக்கு என்ன பேர் சொல்லுவீங்க? அதெல்லாம் அப்படியே கமெண்டில் பண்ணுங்கள். ஸோ இனிமேல் இந்த திட்டானியை நம்ம பொங்கல் அன்னைக்கு பார்க்கலாம். இது காஞ்ச பிறகு நல்லா சாணத்தில் மொழுவி கோலம் போட்டு சூப்பராக வச்சுருப்போம். அப்போ பாருங்கள் இன்னும் செம்மையாக இருக்கும். முடிச்சுக்கலாமா?
ஏன் முடிக்கிற? பொங்கல் வரலையும் காட்டிகிட்டே அது என்ன வேலை உனக்கு இப்போ?
நன்றி, வணக்கம் மக்களே. வணக்கம் சொல்லுப்பா.
நன்றி, வணக்கம் மக்களே.
ம்.